ஹலோ விஸ், இப்படி நடந்தது அப்படின்னு கேட்பீங்க. அதாவது காணாமல் போன விமானம் ஐம்பத்தி மூணு வருஷங்களுக்கு பிறகு கிடைச்ச அதிசயம் தான் நடந்திருக்கு. சரி, என்னதான் நடந்தது? அந்த விமானம் பயணித்த காலகட்டத்தில் பெரும் புயல் எதுவும் வீசல, வானத்தில் மிதந்து வந்த எந்த ஒரு பொருள் மோதியதுக்கான அடையாளமும் இல்லை. சில சரித்திர ஆய்வாளர்கள் பகிர்ந்து கொள்ளும் சில ஆதாரங்களை பார்த்தா நம்மளே நம்ப முடியாத அளவுக்கு இருக்கும். அதுவும் செவி வழியா வந்து நம்ம காதை வந்தடையும் போது நம்பகத்தன்மை மேலும் குறையும். அதே சமயம் பேய்கள் என்று எடுத்துக்கிட்டா ஒதுக்க முடியாத அளவுக்கு பல்வேறு கோணங்களும் பல்வேறு மர்மங்களும் அதில் நிறைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட சுவாரஸ்யமான நிகழ்வு தான் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அமெரிக்க ஏர்வேஸ் விமானம் நாற்பத்தி ஆயிரம் பேரை சுமந்து அது கிளம்பி போச்சு. ஆனால் கொஞ்ச நேரத்திலே திடீர்னு அது மாயமா மறைஞ்சிருச்சு. அதுதான் அர்ஜென்டினாவில் உள்ள பீனஸ் எஸ் நகரத்திலிருந்து சிலியில் உள்ள சாண்டிகோ நகரம் நோக்கி தான் அந்த விமானம் பறந்திருக்கு. ஜூலை இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று கிளம்பிய அந்த விமானம் சாண்டியாகோவை போய் சேரவே இல்லை. பயணிகள்ல பாலஸ்தீனம், சுவிட்சர்லாந்து, பிரிட்டன், ஜெர்மனி அப்படின்னு பல நாடுகள்லேருந்து அந்த விமானத்தில் போயிருந்தாங்க. மறைஞ்சு போன இந்த விமானத்தை பல குழு அமைச்சு பெரிய அளவில் தேடினாங்க. ஆனாலும் அந்த விமானத்தில் பயணிச்சவங்களுக்கு என்ன ஆனது அப்படின்னு புலப்படவே இல்லை. இதனால அந்த பயணிகள் குடும்பத்தினருக்கு ஏற்பட்ட மன உளைச்சல் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இறந்தா கூட காலப்போக்கில் அது மனம் ஏற்றுக்கொள்ளும். ஆனால் என்ன ஆனாங்க அப்படின்றது தெரியலன்றதால உறவினர்கள் மனம் ரணமாய் கொண்டே இருக்கும் இல்லையா? இப்படிதான் இங்கேயும் அந்த விமானத்துல நாற்பது பயணிகளும் ஐந்து விமான ஊழியர்களும் இருந்தாங்க. கேப்டன் பெயரு ரெஜினால்டு. அவர் ஒரு அனுபவசாலி. அதாவது இரண்டாம் உலகப் போர் நடக்கும்போது விமானியா பணிபுரிஞ்சவர் தான். அது மட்டும் கிடையாது, பிரிட்டனோட உரிய விருதையும் பெற்றிருக்காரு. அந்த பயணத்துல கீழே ரேடியோ சிக்னலை கவனிச்சிட்டு இருந்த டென்னிஸ் ஆர்மர் என்பவரும் நல்ல அனுபவம் மிக்கவர். இவர்களை மீறி என்னதான் நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்குதான் ஆச்சரியம் நிறைஞ்சிருக்கு. ஐம்பத்தி மூணு வருஷம் கழிச்சு, அதாவது ரெண்டாயிரம் ஆண்டுல ஆண்டஸ் மலைப்பகுதியில அந்த விமானத்தோட பாகங்கள்லாம் வெளியே தெரிய ஆரம்பிச்சுது. அதாவது அந்த விமானம் கிடைச்ச எங்க காணப்பட்டதோ, எங்கிருந்து சிக்னல் வந்ததோ அதிலிருந்து சுமார் முப்பது மைல் தூரத்துல அது கிடந்திருக்கு. அதே நேரம் விமானம் பயணிச்ச அந்த காலகட்டத்துல புயல் எதுவுமே வீசல, வானத்துல மிதந்த எந்த ஒரு பொருளும் அதன் மேல படல. அப்படி என்னதான் நடந்திருக்கும்? ஒரு வழியா விளக்கமும் கிடைச்சது. அந்த விமானம் ஏழாயிரத்தி முந்நூறு மீட்டர் உயரத்துல பறந்துட்டு இருந்தது. இந்த உயரத்துல ஒரு வித காத்து மேற்கு திசையிலிருந்து வீசிட்டு இருந்திருக்கு. அதன் வேகம் மணிக்கு நூறு மைல் வேகத்துல. ஆனாலும் இந்த விவரம் எல்லாமே அந்த காலகட்டத்துல கண்டுபிடிக்கப்படவே இல்லை. இந்த வகை காற்று ஒட்டுமொத்தமாகவோ இல்லைன்னா இரண்டா பிளந்தோ பயங்கரமா வீசக்கூடிய ஒரு தன்மை உள்ளதுதான். மேற்படி அந்த விமானம் அந்த வேகமான காற்றுல எதிர் திசையில சந்திச்சிருக்கு. இதன் காரணமா விமானத்தோட வேகம் குறைய தொடங்கியிருக்கு. ஆனா விமானம் ஓட்டி இதை உணரவே இல்லை. அவரோட கணக்குப்படி விமானம் ஆண்டஸ் மலையை தாண்டிச்சு. ஆனா உண்மையிலே விமானத்தோட வேகம் அப்போது குறைஞ்சிருந்ததால அந்த மலையை அப்போது அவங்க எட்டிருக்கவே இல்லை, அவங்க தாண்டி இருக்கவே இல்லை. மேகம் பயங்கர அடர்த்தியா இருந்ததால அந்த மலைப்பகுதியை பைலட் குழுவால பார்க்க முடியவே இல்லை. ஒரு கட்டத்துல சாண்டியாகோ விமான நிலையத்தை நெருங்கிட்டதா நினைச்ச அவங்க விமானத்தை விமானம் ஓட்டி இறக்கியிருக்காரு. இப்பதான் அது மலைப்பகுதியில பயங்கரமா மோதி இருக்கு. ஆனாலும் வேற பகுதியில விமானம் மோதுனா உடனடியா வெடிச்சிரும். ஆனாலும் அந்த பகுதி பயங்கரமான பனிப்பிரதேசன்றதால வேகமாக மோதியதால அந்த பகுதியோட பனிப்பகுதி வெடிச்சு சிதறி இருக்கு. அப்படியே விமானம் பனிப்பாறைகள்ல உள்ற மூடிருச்சு. இதனாலதான் கடைசி வரையும் கண்டுபிடிக்கவே முடியல. முக்கியம் பார்த்தீங்கன்னா மலையில விமானம் மோதுது அப்படின்றது பெருத்த சேதத்தை ஏற்படுத்து அப்படின்றது பலமுறை நடந்திருக்கு, பலமுறை நிரூபணம் ஆயிருக்கு. ஆனால் தற்போதும் ஐம்பத்தி மூணு வருஷம் கழிச்சு எதாச்சியா போன ஒரு விமானம் இந்த பகுதியை பார்த்திருக்கு. அப்பதான் அந்த விமானம் அப்படியே முழுமையா இந்த பனிப்பாறையில நிறைஞ்சிருக்கு. முக்கியம் பார்த்தீங்கன்னா அதுல உள்ள அனைவருமே அப்படியே எலும்பு கூட இருந்திருந்திருக்காங்க. நிறைய சேதத்தோட அப்படியே அனைவருமே வந்து இறந்துருக்காங்க இறந்துட்டாங்க. இதே ஆண்டஸ் மலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஒரு விமானம் மோதிய போது அதோட பகுதி வந்து எங்கே விழுந்தது அப்படின்றதுல அவ்வளவு சுலபமா கண்டுபிடிக்க முடியவே இல்லை. ஆனாலும் இரண்டு மூணு மாதம் கழிச்சு இறந்தவரோட உடலை தின்று இருந்தவங்க வந்து பசியை தீர்த்திருக்காங்க. இங்கேயே இப்படியே இருந்தோம்னா எல்லோருமே இறந்துரும் அப்படின்னு அது ரெண்டு பேர் மட்டும் அங்கிருந்து வெளியேறி மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதிக்கு நடந்தே வந்திருக்காங்க. அங்கே மாட்டிக்கொண்டவங்க அனைவரையும் மீட்டிருக்காங்க. முக்கியம் பார்த்தீங்கன்னா அந்த விமானத்தில் பயணிச்சவங்க நாற்பத்தஞ்சு பேரில் பதினாறு பேரை மட்டுமே காப்பாற்ற முடிஞ்சது. மற்ற அனைவருமே அங்கேயே இறந்துட்டாங்க. அவங்க அனைவருமே இவங்களுக்கு வந்து இரையாயிட்டாங்க. அதே போல காணாமல் போன விமானங்களும் நிறைய இருக்கு, விடை தெரியாத மர்மங்களும் நிறைய இருக்கு. இருட்டில் தொலைச்சதை வெளிச்சத்தில் தேடாத அப்படிம்பாங்க. சர்வதேச நாடுகள் பலவும் இருட்டில் தொலைச்ச இந்த விமானங்களை தற்போது வரை பகல் இருக்கின்ற ஒரு காரணத்தால வேறு வேறு இடத்துல இருந்து தேடிக்கிட்டே இருக்கு. ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி இருபத்தி நாலு நேரமும் கண்காணி கண்காணிப்பிலே இருந்த இந்த விமானங்கள் பலவும் தொலைந்து போய் இன்று வரை கண்டுபிடிக்கப்படாமலே நிறைய இருக்கு. வெறுமனே விமானம் மட்டும் காணாம போயிருந்ததுன்னா அப்படியே வந்து விட்டுறலாம். ஆனால் இந்த ஒவ்வொரு விமானங்கள்லையும் இருநூறு பயணிகளுக்கு மேல பயணிச்சிருக்காங்க அப்படின்றதுதான் சோகமான விஷயம். முக்கியம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரையும் தேடிட்டு அதுக்கு பிறகு வந்து அந்த விமானத்தை அப்படியே வந்து கடல்ல விழுந்திருக்கலாம் அப்படின்ற அறிக்கையோட விட்டுருவாங்க அந்த நாட்டு அரசு. முக்கியம் பார்த்தீங்கன்னா எல்லாமே முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிற சம்பவங்கள் தான். ராணுவ விமானங்கள், போர்க்கப்பல்கள் அப்படின்னு சர்வதேச கூட்டுத்தளர்களில் இன்னை வரை விடை கிடைக்காத ஏராளமான விமானங்கள் இதுல இருக்குது. முக்கியமா டிசம்பர் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் வருஷம் மியாமி தலைநகரான சான்சுவான் விமான நிலையத்திலிருந்து டகோடா டிசி த்ரீ என்ற விமானம் இரவு பத்து மணிக்கு புறப்பட்டது. இருபத்தெட்டு பயணிகள், மூன்று விமான பணியாளர்கள் அப்படின்னு இந்த விமானத்துல பயணிச்சிருக்காங்க. வந்து கொண்டிருக்கிறோம், மியாமியோட விளக்குகள் மங்களா தெரிகின்றன, இறங்குவதற்கான தகவலுக்காக காத்திருக்கிறேன் அப்படின்னும் விமானி செய்தி அனுப்புறாரு. அந்த விமானத்திலிருந்து கடைசியா வந்த தகவல் இது மட்டும்தான். இப்போது வரை அந்த விமானம் தரையிறங்காமலே இருந்திருக்கு. முக்கியமா அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இரண்டாம் உலகப் போரில் வீரதீர செயல் புரிஞ்ச ஏர் மார்ஷல் ஸ்டார் டைகர் விமானம் ஆறு பணியாளர்கள், இருபத்தஞ்சு பயணிகள் அப்படின்னு பெர்முடா தீவிலிருந்து கிளம்பியிருக்கு. கிளம்பிய நேரத்திலிருந்து இன்னைய வரை தரையிறங்கவே இல்லை. எங்கெங்க தேடி பார்த்தாங்க. ஆனால் கடைசியில் பெர்முடா முக்கோணத்தை கையை காட்டிட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி பதினேழுல பெர்முடாவிலிருந்து ஜமைக்காவுக்கு சென்ற ஸ்டார் ஏர் விமானம் கட்டுப்பாட்டு அறையிலிருந்து அனைத்து வித தொடர்புகளையும் இழந்தது. விமானத்திலிருந்து கிடைக்கப்பட்ட கடைசி செய்தியும் சாதாரணமாகவே இருந்தது. தேடுதலை கைவிட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தான் ஆண்டஸ் மலையில அது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனாலும் அது அதே விமானம் தான் அப்படின்னு இன்னை வரையில் நிரூபிக்கப்படவே இல்லை. இருந்தாலும் அதோடைய பாகங்கள் மட்டும் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.